Welcome to super Kerala channel. இந்த சேனல் வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. இங்கே பெட்டிங் சூதாட்டம் எதுவும் கிடையாது. ஒன்லி கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அந்த வீடியோவுக்காக ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நம்பிக்கையான தரமான ரிசல்ட் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். என்றும் அதிரடி, எதிலும் அதிரடி என்று சொல்லக்கூடிய நம்முடைய கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நிர்மல் லாட்டரி. நிர்மல் பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையான ரிசல்ட்டை கொடுக்க போகிறேன். நிர்மல் லாட்டரி பொறுத்த வரைக்கும் என்னது ரிசல்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாலு. பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாளைக்கு முன்னால் தொள்ளாயிரத்தி நாலு அடிச்சிருந்தாங்க. நேற்று ரிசல்ட்டு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. எப்படி இருந்தாலும் ஒரு நாலு வரணும்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன். ஏன்னா இதில் பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கை ஊட்டுகிற கெஸ்ஸிங்கை நம்ம தினமும் கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் அதிரடியான அற்புதமான ரிசல்ட்டை நம்ம தினமும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நாளைய ஆல் போர்டு நம்பர்ஸ் அப்படின்னா ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நிர்மல் லாட்டரி பொறுத்த வரைக்கும் ஒன்பது வந்திருக்கு. ஒன்பதுக்கு பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. மூணு அஞ்சு, அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் மூணு அஞ்சு ஒன்று இதுதான் இருக்குது நண்பா. நம்முடைய கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் இதான் இருக்குது. நிர்மல் லாட்டரியுடைய கெஸிங் பொறுத்த வரைக்கும் இதான் இருக்குது. நம்பிக்கை விட்டுக்கிற கெஸிங் கொடுக்க கொடுத்துட்ருக்கோம். அதே போல் A board, B board, C board, A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையான கெஸிங். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் என்ன வரணும்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு மூணு, அப்படி இல்லை அப்படின்னா அஞ்சு. பி போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சு, அப்படி இல்லை அப்படின்னா அதே மூணு கொடுக்குறேன். சி போர்டு பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, அப்படி இல்லை அப்படின்னா ஆறாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் சி போர்டில் கண்டிப்பாக ஆறாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் ஏபிபிசி ஏபிசி பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஏபிசி பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு நாற்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு சைபர் மூணு ஐம்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு இதான் இருக்குது. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நம்முடைய கெஸ்ஸிங்கில் இதான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுதான் இருக்குது. அதே போல் த்ரீ நம்பர்ஸ் பார்த்துடலாம். நிர்மல் லாட்டரியுடைய த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு பொறுத்த வரைக்கும் என்ன வரும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு சைபர் தொண்ணூறு. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா நானூற்றி எழுபத்தி அஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து சைபர் எண்பத்தி அஞ்சு எழுநூற்றி இருபது எழுநூற்றி இருபது இதுதான் இருக்குது. நம்முடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் இதை இருக்குது. அடுத்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோவுக்காக ஆதரவு கொடுங்க.